கொடி என்பது அடையாளம். நம்ம யாரு அப்படிங்கிறத சிம்பாலிக்கா வெளி காமிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்களை பயன்படுத்துகிறோம். லோகோ பயன்படுத்துகிறோம், யூனிஃபார்ம் பயன்படுத்துகிறோம். அதுபோல் ஒரு விஷயந்தான் கொடி. சரித்திர காலத்தில் போருக்கு செல்லும் போது படைகள் கொடிகளை ஏந்தி செல்வது வழக்கம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரில் இருக்கிறது நம்மளுடைய படை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அவங்க கிட்ட நம்ம சண்டை போடக்கூடாது, எதிரி நாட்டு கொடியை வச்சிருக்கிறவங்க கிட்ட தான் சண்டை போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அடையாளம் காண்பதற்காக தான் கொடி ஆரம்பத்தில் உருவாகி இருக்கிறது. பிற்காலத்தில் எல்லா அமைப்புகளுமே தங்களுடைய ஒரு அடையாளமாக கொடியை உருவாக்கி கொண்டார்கள். மதங்களும் கூட இதற்கு விதிவிலக்கல்ல. நிறைய மதங்கள் அவங்க அவங்களுக்கு வந்து கொடிகளை உருவாக்கி கொண்டார்கள். அப்படிதான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா காவி கொடி பறக்கிறது, பச்சை கொடி பறக்கிறது. இது மாதிரி எல்லா அமைப்புகளுமே இன்னைக்கு வந்து ஒரு சாதி சங்கம், ஒரு தெருவில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்போர் நல சங்கம் கூட தங்களுக்குன்னு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு கொடியை வச்சுக்கிறாங்க. கொடி என்பது அடையாளம் அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த கொடியை அலட்சியமாக எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தெரியாம சம்பிரதாயத்துக்கு சடங்கு மாதிரி பயன்படுத்தக்கூடியவர்களும் பெருகிவிட்டார்கள். ஏதோ நமக்குன்னு ஒரு கொடி வேணும் அப்படிங்கிறதுனால பட்டு புடவையை கட் பண்ணி அதையோ கொடியாக பறக்க விடுறவங்களாம் நாட்டில் வந்து பெருகிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கொடியுடைய முக்கியத்துவம் என்ன, கொடியை நிறைய இயக்கங்கள் எப்படி பயன்படுத்தினாங்க, கொடியுடைய வரலாறு என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to news roast. உலகம், தேசம் இதெல்லாம் விட்டுருவோம். அதில் இருக்கக்கூடிய அந்த அளவில் இருக்கக்கூடிய கொடிகளை எல்லாம் விட்டுருவோம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ப பரந்துபட்ட ஒரு விஷயம், தனியாக விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் கொடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் இருந்த கொடிகள் இருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான கொடிகள் எல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தா சங்க காலத்திலேயே வந்து கொடிகள் எல்லாம் இருந்தது. எல்லா மன்னர்களுமே கொடிகளை வைத்திருந்தார்கள். தங்கள் நாட்டுக்குன்னு ஒவ்வொரு கொடி இருந்தது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் மூன்று மிகப்பெரிய பேரரசுகள் இருந்த சேர சோழ பாண்டியர் காலத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, சேரர்கள் அவர்களுடைய கொடியாக வில்லம்பை வைத்திருந்தார்கள். அவங்க மலைப்பிரதேசத்தில் பெரும்பாலும் வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய தொழில் வந்து வேட்டையாடுதலாக இருந்தது. அவர்கள் பயன்படுத்திய ஒரு ஆயுதம் என்பது வில்லம்பாக தான் பெரும்பாலும் இருந்திருக்க முடியும். எனவே தங்களுடைய பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுடைய கொடியில வந்து வில்லம்பை வைத்திருந்தார்கள். சோழ நாட்டுடைய கொடியாக புலி இருந்தது. புலி என்பது காடுகளில் வசிக்கக்கூடிய, காட்டையே வந்து காக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் சோழர்கள் புலியை வந்து தங்களுடைய கொடியில் வைத்திருந்தார்கள். சமதள பிரதேசத்தில் வாழ்ந்தவங்க அவங்க. நிறைய கானகங்கள் அவர்களுடைய ஆளுகைக்குள் இருந்தது. அந்த அடிப்படையில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பிரதேசத்துடைய பிரதிநிதித்துவம் வெளிப்படுகிறது. இதே தான் வந்து பாண்டிய நாட்டுக்கும் பொருந்தும். பாண்டிய நாடு வந்து பெரும்பாலும் வந்து கடற்கரை பகுதியை ஒட்டி இருந்ததுங்கிறதுனால அவர்களுடைய கொடியில வந்து இரட்டை மீன்கள் வந்து இடம்பெற்றிருந்தன. இவை தான் வந்து தனித்தனியாக தமிழர்களுக்கிடையே இருந்த மிகப்பெரிய கொடிகள்னு சொல்லலாம். புலிக்கொடி, மீன்கொடி, வில்லம்பு, இந்த மூணு கொடி தான் வந்து தமிழர்களுடைய ஒரு மிகப்பெரிய கொடின்னு சொல்லலாம். இதனுடைய அடிப்படையில தான் அடுத்தடுத்து வந்து கொடிகள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக்கினார். அப்போது தமிழர்கள் கிளர்த்தெழுந்து இந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு போரையே நடத்தினார்கள். தெருவெங்கும் போராட்டங்கள் நடந்தன. அந்த போராட்டத்தில் சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய மூவேந்தர்களுடைய கொடி சின்னங்களை பயன்படுத்தி ஒரே கொடியாக உருவாக்குனாங்க. அந்த ஒரே கொடியில் பார்த்தீங்கன்னா வில்லு, புலி, மீன் எல்லாமே இடம்பெற்ற தமிழ் கொடின்னு சொல்லிட்டு ஒரு கொடியை உருவாக்கி அந்த கொடியை தான் கையில் ஏந்தி இவர்கள் பேரணிகள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. கலைஞர் பதினாலு வயசுல கையில கொடி ஏந்திக்கிட்டு இந்திக்கு எதிராக போராடினார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ கலைஞருடைய கையில இருந்த அந்த கொடி வந்து இந்த தமிழ் கொடி தான். அந்த கொடியில் மீன் இருந்தது, வில் இருந்தது, புலி இருந்தது. பிற்காலத்துல அந்த கொடியையே பல்வேறு இயக்கங்கள் வந்து தங்களுடைய கொடியாக பயன்படுத்திக்கிட்டது உண்டு. எல்டிடி இயக்கம் அவர்களுடைய கொடியில வந்து புலி படத்தை வந்து பயன்படுத்தினார்கள். இங்கு இருக்கக்கூடிய கட்சிகள் நாம் தமிழர், நாம் தமிழர்னா இப்போ இருக்கக்கூடிய சீமானுடைய நாம் தமிழர் சொல்ல ஒரிஜினல் நாம் தமிழர் சொல்றோம். சீபா ஆதித்தனாருடைய நாம் தமிழர், மாப்போசியுடைய தமிழரசு கழகம், இவர்கள் எல்லாருமே வந்து இந்த தமிழ் கொடியை தான் தங்களுடைய கொடியாக பயன்படுத்தி கொண்டார்கள். சின்ன சின்ன மாற்றங்களை வைத்து அவர்கள் வந்து தங்களை வந்து வேறுபடுத்திக் கொள்வார்கள். சென்னை மாநகராட்சியுடைய கொடி இன்றைக்கும் வந்து சென்னை மாநகராட்சிக்கு என்று தனி கொடி இருக்கிறது. அந்த தனி கொடியை பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து தமிழ் கொடி. அந்த தமிழ் கொடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழர்கள் கட்சி சாராமல் எல்லா கட்சியை சார்ந்த தமிழர்களுமே இந்த கொடியை தான் வந்து பயன்படுத்தினார்கள். அதுதான் இன்றைய சென்னை மாநகராட்சியுடைய கொடியாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தனி கொடி வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவாச்சு. அப்போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஒரு கொடியை வந்து உருவாக்கி காமிச்சார். அந்த கொடி வந்து இந்திய தேசியத்துக்கும் எதிராக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் தமிழ்நாட்டுடைய பாரம்பரியத்தையும் காக்கக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்திய தேசிய கொடியுடன் தமிழ்நாடு அரசுடைய லட்சணி அந்த லோகோ இருக்கு இல்லைங்களா, அந்த லோகோவை வைத்து ஒரு கொடியை வந்து உருவாக்கினார். உருவாக்கியதோடு இல்லாமல் அவர் டெல்லிக்கு போயிருந்தப்போ அங்கிருந்த பத்திரிகையாளர்களிடம் எங்கள் தமிழ் மாநிலத்துக்கு என்று நாங்கள் வந்து தனியாக ஒரு கொடியை உருவாக்க பிரியப்படுகிறோம், இதுதான் அந்த கொடியோட டிசைன், இதில் சில மாற்றங்களை செய்து நாங்கள் இதை முறையாக செய்வதற்கு விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அன்று இருந்த ஒன்றிய அரசு வந்து அந்த தனி கொடிக்கு வந்து அனுமதி மறுத்தது. அதனால் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு தனி கொடி வந்து உருவாவது இன்று வரை நமக்கு வந்து ஒரு கனவாகத்தான் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளிடையே கொடி பறக்க ஆரம்பித்தது அப்படின்னு சொன்னால் நீதி கட்சியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நீதி கட்சியுடைய கொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு துணி, அதில் இரட்டை தராசு, ரெண்டு தராசுமே சம அளவில் தான் வந்து அதனுடைய தட்டுகள் நிற்கக்கூடிய வகையில் வெள்ளை கலரில் அந்த தராசுகள் வந்து பொறிக்கப்பட்டிருந்தன. ஏன் அந்த கொடியில் சிகப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு என்பது அப்போது புரட்சியின் வண்ணமாக அறியப்பட்டது. ரஷ்யாவில் செங்கொடி ஏந்தி தான் புரட்சியை நடத்தினார்கள். எனவே அந்த காலகட்டத்தில் சிகப்பு என்பது புரட்சிகரமான சிந்தனை கொண்டவர்களுடைய ஒரு நிறமாக இருந்தது. அந்த அடிப்படையில் நீதி கட்சியுடைய கொடியில் அந்த சிகப்பு இடம்பெற்றிருந்தது. சிகப்புல சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய அந்த இரட்டை தராசுடைய இரண்டு தட்டுகளும் சம தூரத்தில் வந்து நிற்பதை போன்ற அந்த கொடி வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. பின்னாடி நீதி கட்சியில் இருந்த பலரும் வந்து சேர்ந்து ஒரு புதிய ஒரு இயக்கத்தை வந்து பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. சுயமரியாதை இயக்கம். அதற்கு பிறகு சுயமரியாதை இயக்கம் வந்து ஒரு தனி கழகமாக உருவாகிறது. திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கழகம் உருவாகிறது. அந்த கழகம் உருவான பிறகு கூட அந்த கழகத்துக்குன்னு வந்து தனியாக வந்து கொடி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சியை திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு தீர்மானம் நிறைவேறிய பிறகு திராவிடர் கழகத்துக்குன்னு பிரத்யேகமாக ஒரு கொடி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியுடைய இளைஞர்கள் எல்லாருமே விரும்பினாங்க. நாங்கள் வந்து கட்சி கொடியை வந்து கம்பீரமாக கையில் ஏந்தி செல்ல வேண்டும், அதற்காக வந்து ஒரு நல்ல கொடியை உருவாக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு பெரியாரிடம் அவர்கள் தொடர்ச்சியாக வற்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த கொடி குடியரசு அலுவலகத்தில் தான் முதல் முதல்ல டிசைன் செய்யப்படுகிறது. ஈரோடு சண்முக வேலாயுதம் என்பவர் தான் அந்த கொடியை வந்து டிசைன் செய்தார். அந்த கொடி உருவாக்கத்தின் போது ஏற்கனவே பெரியார் சொல்லிட்டார், கருப்பு தான் எனக்கு வந்து முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் கருப்பை ஏன் வந்து தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பை சனாதானம் அமங்கலமான ஒரு வண்ணமாக கருதுகிறது. இவர் ஆன்டி சென்டிமெண்டான ஆள் பெரியார். அவருடைய இயக்கமும் கூட ஆன்டி சென்டிமெண்ட் பார்ட்டி. அதாவது இது நாள் வரைக்கும் சனாதானம் இங்கே எந்த நம்பிக்கையெல்லாம் விதைத்திருக்கிறதோ அந்த நம்பிக்கையெல்லாம் வேறு இருப்பதையே வந்து கொள்கையாக கொண்ட ஒரு இயக்கம் அது. எனவே வந்து எதை சனாதனவாதிகள் அமங்கலம் என்று சொல்கிறார்களோ அதையே நம்மளுடைய அடையாளம் ஆக்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருப்பு சட்டை அணிகிறார். அவருடைய அடையாளங்கள் எல்லாத்திலுமே வந்து கருப்பு வருமாறு பெரியார் பார்த்துக் கொள்கிறார். அந்த அடிப்படையில் நம்மளுடைய கொடியில கருப்பு பிரதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னதின் அடிப்படையில் செவ்வக வடிவத்தில் ஒரு கருப்பு கொடி. அந்த கருப்பு கொடியில வந்து முதல்ல இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அந்த கருப்புல வந்து ரத்த துளிகள், சிகப்புல வந்து ரத்த துளிகள், அப்படியே ரத்தம் வந்து தெறிக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணணும், அப்படி பண்ணாதான் அது வந்து புரட்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனாலும் கூட சில பேர் வந்து அவங்கள அமைதிப்படுத்தி அந்த அளவுக்கெல்லாம் வந்து இது வேணாம், நெருப்புலாம் பறக்க வேணாம் நம்மளுடைய கொடியில, நம்மளுடைய கொடியை பார்த்தா ஒரு பயங்கரவாத எண்ணம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னதுடைய அடிப்படையில் அந்த கருப்புக்கு நடுவில் சிகப்புல ஒரு பெரிய வட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அந்த கொடியை பேப்பரில் வரைஞ்சி டிசைன் பண்ணிட்டு இருப்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல், குடியரசுடைய மேனேஜராக இருந்தவர் கரிவரதசாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ரொம்ப சிக்கனம், பெரியாரே சிக்கனவாதி, பெரியாரை விட பெரிய சிக்கனவாதி அப்படின்னு சொன்னா குடியரசுடைய மேலாளராக இருந்த கரிவரதசாமி அவர்கள் தான். அவர் என்ன பண்ணுவார்னா, உதவி ஆசிரியர்கள்லாம் வந்து இங்கே வந்து ரொம்ப லேவிஷாக பயன்படுத்துகிறாங்க, ரொம்ப இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, இங்கு வந்து சிக்கனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவர்கள் எழுதுவதற்கு தேவையான இங்க் பாட்டில் மட்டும் தான் அங்கே முன்னாடி வைப்பார். வேற கலர் இங்கெல்லாம் வந்து எடுத்து வந்து உள்ளே ஒளிச்சு வச்சுப்பார். அது மாதிரி அன்றைக்கி டிசைன் பண்ணிட்டு இருக்கிறப்ப சிகப்பு கலர் இங்கை வந்து கரிவரதசாமி எங்கேயோ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாரு. அவர் ஆளும் வந்து அப்போ அவைலபிளாக இல்லை. அப்போது சிகப்பு நிறம் கிடைக்காம எப்படி டிசைன் பண்ணுறதுன்றப்ப உதவி ஆசிரியராக இருந்த கலைஞர் அவர்கள் தன்னுடைய விரல்ல குண்டூசியால குத்தி வந்த ரத்தத்தை எடுத்து அந்த கொடியை வந்து டிசைன் பண்ணாரு அப்படிங்கிறத திராவிடர் கழக கொடியுடைய ஒரு பெரிய வரலாறு. இன்று வரைக்கும் திராவிடர் கழகத்துடைய அந்த கொடி தான் வந்து திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய தாய் கொடியாக இருக்கிறது. எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய சிகப்பு என்பது கலைஞருடைய ரத்தம் என்பதின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை வந்து ஆசிரியர் வீரமணி அவர்கள் உலகத் தலைவர் பெரியார் வரலாறுங்கிற நூலில் வந்து அவர் எழுதியிருக்கிறார். அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா கவிஞர் கருணானந்தம் அவரும் கூட இந்த கொடி வடிவமைப்பில் ஈடுபட்ட ஒரு குழுவில் இருந்தவர். அவரை போன்றவர்கள் எல்லாமே வந்து இந்த தகவலை வந்து உறுதி செய்திருக்கிறார்கள். திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பிரிந்து புதிய ஒரு இயக்கத்தை காண்கிறது. இந்த புதிய இயக்கத்தை காணும் போது அண்ணா புதிய கொடிக்கு வந்து ரொம்ப பெருசா மெனக்கடலை ஏற்கனவே திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு சிவப்பு நிறங்களை எடுத்துக்கொண்டு அவங்க கருப்புல சிகப்பு பொட்டு அப்படின்னு கொடி வச்சிருந்தாங்க. இவர் கருப்பு மேல சிகப்பு கீழே அப்படின்னு செவ்வக வடிவத்துல ஒரு கொடியை வந்து டிசைன் செய்கிறார். டிசைன் செய்ததோடு இல்லாமல் தன்னுடைய கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கருப்புக்கும் சிகப்புக்கும் என்ன குறியீடு அப்படிங்கிறத அவர் வந்து விளக்குறார். கருப்பு நிறம் என்பது அரசியல், பொருளாதார, சமுதாய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளான ஒரு நிலையை உணர்த்தி நிற்கும் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார். சிகப்பு நிறம் என்பது அந்த மூன்று துறைகளிலும் இருக்கக்கூடிய இருண்ட நிலையை போக்கி ஒளி நிலையை உண்டாக்க வேண்டும் என்பதை காட்டும் குறியீடு அப்படின்னு சொல்றாரு. சிகப்பை வந்து எப்படி வந்து அவர் வந்து ஒரு ஒளியா பார்க்கறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில சூரியன் உதிக்கும் போது முதல்ல சிகப்பு நிறம்தான் தோன்றுகிறது. அது போலவே மாலையில் சூரியன் மறையும் போதும் கூட ஒரு சிகப்பு நிறம்தான் வந்து வானத்துல வந்து தோன்றுகிறது. இருட்டை போக்கக்கூடிய உதயசூரியன் உதிக்கும் போதும் சரி, அந்த உதயசூரியன் மாலையிலே மறையும் போதும் சரி, வானம் சிகப்பாகிறது. எனவே அந்த சிகப்பை வந்து ஒளியாக பார்க்கிறார் பேரறிஞர் அண்ணா. இருண்ட நிலையை ஒளிநிலையை அழித்து கொண்டு வர வேண்டும், இருண்ட வானில் அடியில் தோன்றி எழும்பும் இளம்பரிதி ஒளி போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிகப்பு வண்ணத்தை இலக்கிய தரத்தோடு வர்ணிக்கிறார் பேரறிஞர் அண்ணா. திமுகவுடைய அந்த கருப்பு சிவப்பு நிற கொடி என்பதுதான் தமிழ்நாட்டில் மிக பிரபலமான ஒரு கொடி. இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொடி தான் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக கம்பங்களில் பறக்க விடப்பட்ட கொடி அப்படின்னு சொல்லலாம். எத்தனை முறை பறக்க விடப்பட்டது, எத்தனை கம்பங்களில் பறக்க விடப்பட்டதெல்லாம் கணக்கு வழக்கே கிடையாது. அப்படி ஒரு கணக்கு வழக்கு மட்டும் திமுகவிடம் இருந்திருந்தால் அதுவே கூட ஒரு பெரிய கின்னஸ் சாதனையாக அந்த சாதனை புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அந்த கட்சியுடைய தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் மிக உயரமான ஒரு கம்பத்தில் பிரம்மாண்டமான ஒரு கொடி வந்து பறந்து கொண்டிருக்கிறது. எப்படி பல நாடுகளுடைய கொடிகள் பட்டொலி வீசி பறக்குமோ அதற்கு இணையாக ஒரு கட்சியுடைய ஒரு இயக்கத்துடைய கொடி பறக்கிறது என்று சொன்னால் அது வந்து திமுகவுடைய கொடி தான். பின்னால திமுகவிலிருந்து அதிமுக வருகிறது. அதிமுக வரும்போது அதிமுகவுக்கு எந்த மாதிரியான கொடியை வடிவமைப்பது என்பதில் வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. ஏற்கனவே எம்ஜிஆர் ரசிகர்கள் தங்களுக்குன்னு வந்து ஒரு கொடியை வச்சிருந்தாங்க, கருப்பு சிவப்பு வண்ணத்தில். அதாவது திமுகவுடைய அதே கொடியில இடையில வந்து ஒரு தாமரை பூவை மட்டும் அவங்க வந்து போட்டு வச்சிருந்தாங்க. தாமரை பூவை இந்தியாவுடைய தேசிய மலர் என்கிற ஒரு எண்ணத்துல போட்டாங்களோ அல்லது எதிர்காலத்தில் சங்கிகள் வருவார்கள், சங்கிகளுடைய கட்சி சின்னமாக தாமரை இருக்கும், அவர்களுக்கு நாம் அடிமையாக இருப்போம் என்கிற தீர்க்க தரிசனத்தில் உருவாக்கினார்களோ என்னன்னு தெரியாது. ஆனாலும் அவர்களுடைய கொடி என்பது ஆரம்பத்தில் அதுவாக தான் இருந்தது. கருப்பு சிவப்பு நிறத்துல கொடி, மையத்துல தாமரைப்பூ, தாமரைப்பூ வந்து ரோஸ் கலர்ல இருக்கும். இந்த கொடியை உருவாக்கிய குழுவில் வந்து முன்னாள் மேயர் சைதை துரைசாமி கூட இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிமுக கட்சியாக உருவான பிறகு இந்த கொடியை தான் சில காலம் வந்து அவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது இந்த கொடி வந்து பல இடங்கள்ல வந்து வெட்டி வீழ்த்தப்பட்டது. திமுக தொண்டர்கள் கோபத்துல எம்ஜிஆர் செய்த துரோகத்தின் விளைவாக அவர்கள் வந்து கோபத்துல அந்த கொடியை ஏற்றிய இடங்களெல்லாம் வெட்டி வீழ்த்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எம்ஜிஆர் கண்டுபிடிச்ச ஒரு ஷார்ட்கட் என்னன்னா, அந்த கொடியில தாமரையை தூக்கிட்டு அண்ணா படத்தை போட்டு விட்டுருவோம், அண்ணா படம் இருந்தால் அது மேலே வந்து திமுக காரங்க வந்து கை வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட்டை வந்து எம்ஜிஆர் வந்து கண்டுபிடிச்சாரு. இந்த கொடியை எப்படி டிசைன் பண்றதுன்னு சொல்லிட்டு சினிமா கலை இயக்குனரான அங்கமுத்து கிட்ட தான் எம்ஜிஆர் வந்து ஆலோசனை செய்தார். அங்கமுத்துடைய ஏற்பாட்டில் போட்டோகிராஃபரான சுபாஷ் சுந்தரம் நிறைய அண்ணா படங்களை வந்து கொண்டு வந்து கொடுத்தார். அதில் ஒரு அண்ணா படத்தை வந்து இப்படி சுட்டுவிரல் நீட்டுற மாதிரியான ஒரு அண்ணா படத்தை வந்து எம்ஜிஆர் வந்து செலக்ட் பண்ணி அந்த கொடிக்குள்ளே வந்து நம்ம வந்து இதை ஒரு ஓவியமாக வரைஞ்சி உள்ளே வைப்போம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டுக்கு வந்தார். அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இப்படி துப்பாக்கியால் சுடுற மாதிரி இருக்கும். அண்ணா வந்து இப்படி பேசுகிற மாதிரி தான் அந்த ஃபோட்டோவில் வந்து ஒரிஜினல் ஃபோட்டோவில் வந்து இருக்கும். அதை பார்த்ததுமே எம்ஜிஆர் பயந்துட்டார். என்னை ஏற்கனவே எம்ஆர்ஆர் துப்பாக்கியில் சுட்டுட்டாரு, இப்போது அண்ணாவுடைய படத்தையும் அதே போல் நம்ம வந்து கொடிகளை வச்சோம்னா எதிர்கட்சிக்காரர்கள்லாம் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, அண்ணா வந்து துப்பாக்கியை காட்டுறாரு, எம்ஜிஆர் சுடுறதுக்காக காட்டுறாருன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு எம்ஜிஆர் வருத்தப்பட்டார். அதற்கு பிறகுதான் நடிகர் பாண்டு, அவர் வந்து ஒரு நல்ல ஓவியரும் கூட, அந்த பாண்டு வரவழைக்கப்பட்டு அந்த ஃபோட்டோவில் இருந்த படத்தையே மையமாக வைத்து இவர்கள் வந்து தனியாக வரைஞ்சாங்க. வரையும் போது அண்ணா துப்பாக்கி மாதிரி இப்படி கையை வச்சுட்டு இருந்ததை கொஞ்சம் மாற்றி அப்படி கையை அப்படி வந்து மேலே தூக்குற மாதிரி பாண்டு வரைஞ்சி கொடுத்தாரு. அதுதான் வந்து அதிமுகவுடைய கொடியாக இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து மதிமுக வந்தது, அதிமுகவிலிருந்து நிறைய கட்சிகள் பிரிந்து போய்கின்றன, அமமுக அது இதுன்னு ஏதேதோ கட்சிகள் எல்லாமே வந்து கொண்டு இருக்கின்றன. இருந்தாலும் கூட எல்லா கட்சிகளிலும் இந்த கருப்பு சிவப்பு வண்ணம் என்பது பெரும்பாலும் இடம்பெற்றுவிடும். அதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. எப்படி அந்த காலத்துல சிகப்பு நிறத்துல புலி படத்தை வரைஞ்சாங்களோ, சிகப்பு நிறத்துல வில்லம்புவை வரைந்தார்களோ, சிகப்பு நிறத்துல மீன்கொடியை பொறித்தார்களோ, அதற்கு பிறகு நீதி கட்சியும் கூட தன்னுடைய கொடியில வந்து சிகப்பு நிறத்தை வைத்திருந்ததோ, அந்த சிகப்பு நிறம் என்பது இன்று வரை நீடித்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனாலும் கூட சில புதியதாக உருவாகக்கூடிய கட்சிகள் அதுல கருப்பை சேர்க்கறதில்ல. கருப்பு என்பது அமங்கலம் என்கிற ஒரு சனாதன எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. அதனால வந்து அவர்கள் வந்து கருப்பை தவிர்த்துட்டு சிகப்பை மட்டும் நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறாங்க. சில பேர் கட்சியை தொடங்குறாங்க, கட்சிக்கு கொடி எதுக்குன்னே தெரியாம ஏதோ ஒன்று, ஒரு காரணமே இல்லாம ஒரு சிம்பாலிசமே இல்லாமல் கட்சி கொடின்னு எதையோ ஒன்றை வந்து கவர்ச்சிகரமாக அறிவிக்கிறார்கள். கால ஓட்டத்துல வரலாற்றுல நிற்கக்கூடியது சில கொடிகள் தான். அந்த கொடிகள் ஓரிரு கொடிகள் மட்டுமே வந்து தொடர்ச்சியாக வந்து நிற்கிறது. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு இருக்கக்கூடிய கொடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கொடிகள் தான். இந்த காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான இயக்கங்கள் உருவாகி இருக்கின்றன, பல்லாயிரக்கணக்கான அமைப்புகள் உருவாகி இருக்கின்றன. அவர்கள் எல்லாருமே வந்து தங்களுக்கு என்று தனியாக கொடியை வைத்திருந்தார்கள். அந்த கொடியெல்லாம் எங்கே போச்சு, ஏதா போச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியல. இதை சொல்லுவாங்க, வரலாற்றில் நீடித்து நிலைப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடையாது. எதிர்காலத்திலும் எந்த கொடி பறக்கணும் என்பதை மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
ஏனெனில் ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.